உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Arthamulla Jothidam YouTube channel உங்களுக்கானது அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் எனக்கு நான் அறிந்து கொண்ட நல்ல தகவல்களை அல்லது எனது மக்களுக்கு தேவையான நல்ல கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வது தான் இந்த அர்த்தமுள்ள ஜோதிடத்தினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு எல்லோரும் அதிர்ஷ்டம் தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். அது தவறில்லை. இருப்பினும் எண் அது ரொம்ப முக்கியம். எண் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயமான அவசியமான ஒன்று. எண் என்பது நாம் பிறந்த தேதியாகும். அந்த அடிப்படையில் இன்று 6ஆம் தேதி பிறந்த நேயர்கள், 6 அப்படின்னா 6, 15, 24 இந்த தேதியில் பிறந்தவர்கள் 6 எண்ணை மையமாக கொண்டவர்கள். அந்த எல்லா எண்ணையும் கூட்டி ஒரு எண் வரும். அது நீங்களாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். கூட்டி எண்ணி என்ன வருதோ அந்த எண்ணுக்கு தகுந்த மாதிரியும் நீங்கள் அதிர்ஷ்ட எண்ணை எடுத்துக்கலாம். ஏன்னா 1 2 3ன்னு சொல்லி 9 எண்ணுக்கும் அதிர்ஷ்ட எண் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு 6ஆம் தேதி பிறந்தவருக்கு கூட்டு எண் 1 வந்ததுனால் 1க்கு வர்ற அதிர்ஷ்ட எண்ணையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் இன்று எனது அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் 6 எண்ணில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட எண், 6 எண்ணில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படிங்கிறது 6 9, 6 9. இந்த எண்ணை நாம் எந்தெந்த காரியங்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார் வாங்கணும் அப்படின்னா எண்ணெய் பயன்படுத்தி கொள்ளலாம். டூ வீலர் வாங்கினோம்னா அதுக்கான எண்ணாவும் இதை பயன்படுத்திக்கலாம். வீடு வாங்குகிறோம் அப்படின்னா வீட்டு எண்ணாவும் அதை பயன்படுத்திக்கலாம். தொலைதூர பயணங்கள் போகிறோம் அப்படின்னா அதை நாட்களை எடுத்துக்கணும். நாட்கள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி, 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி. நம்ம வாழ்க்கையில் நாம் பார்த்து செய்ய வேண்டிய அனைத்து நல்ல காரியங்களையும் நல்ல தேதியில நம்ம செய்யலாம், நல்ல எண்களில் செய்யலாம். இதைத்தான் பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள் அதிர்ஷ்ட விஞ்ஞானம் என்ற புஸ்தகத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கணுங்கிற நோக்கத்தில் தான் இதை நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு டூ வீலருக்கு, ஃபோர் வீலருக்கு, வீடு, இவை எல்லாத்துக்குமே அதிர்ஷ்ட எண் பார்த்து வாங்குவதோடு சேர்த்து இன்றைக்கி கடன்பட்டவர்கள் எல்லோரும் அல்லது கஷ்டத்தில் இருக்கிறவர்கள் எல்லோரும் ரெண்டும் ஒன்று தான். கடன்பட்டோர், கஷ்டத்தில் இருப்போர் எல்லோரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் நடக்காதா என்று ஒரு ஆசை. அந்த பயணத்தில் எல்லோரும் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது சமீபத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பரவாயில்ல, பெரிய லாஸ் ஆகாத அளவுக்கு உங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. அதிர்ஷ்டத்தை நம்பி போய் பெரிய லாஸ் ஆகிடக்கூடாது. இப்போ அந்த அதிர்ஷ்டம்னு சொல்கிறது எதை வச்சுன்னா லாட்ரி டிக்கெட்டு தான். அந்த காலத்தில் புதையல் கிடைச்சதா சொல்லுவாங்க, செல்வந்தர் வீட்டில் குழந்தை பிறந்ததாக சொல்லுவாங்க, சொத்துக்கள் வந்து பூர்வீக சொத்து கிடைச்சதா சொல்லுவாங்க. இப்படி அரசியல் யோகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு 5 ஆண்டு பெரிய பொறுப்புகள் இருந்தாங்கன்னா அவங்க ஆயுள் காலம் வரைக்கும் தேவையான பணத்தை சம்பாதிச்சிருவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகத்தில் ஒன்று. அந்த விபரீத ராஜயோகத்தில் ஒன்றாக இருப்பது தான் லாட்டரி டிக்கெட். அதையும் நீங்கள் வாங்க போனீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அதில் 6 எண்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா அதில் 6 அல்லது 9. அதிர்ஷ்ட எண், அதாவது லாட்டரி டிக்கெட்டை நம்புபவர்கள் வந்து 5 எண்ணும் இருக்கலாம். 5 எண் வந்து உலக பொது எண், எல்லோருக்கும் அதிர்ஷ்டத்தை தர செய்யக்கூடிய எண் வந்து 5. அதை நான் முன்கூட்டி சொன்னது போல் திருமணத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. ஆகவே 6ஆம் தேதி பிறந்தவர்கள் கூட்டு எண் 6 வரும்படியாக கேரளா போனீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சா என்றோ ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள், என்றோ ஒரு நாள் அந்த லாட்டரி டிக்கெட் வாங்கிக்கோங்க. காலமும் கடவுளும் உங்களுக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் அப்படின்ற ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் அது நடக்கலாம். ஆகவே இந்த எண்ணெய் வந்து நீங்கள் லாட்டரி டிக்கெட் வாங்குறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிற நோக்கத்தில் இதை நான் சொல்லலை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அன்றாட வேலைகளில் நம்முடைய வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் செய்வோம், சுப காரியங்கள் செய்வோம், வெளியூர் பயணங்கள் செல்வோம். அதைத்தான் நாள் செய்வதை நல்லோர் செய்யார் என்பார்கள் சான்றோர்கள். நாள் என்பது நாம் செல்லக்கூடிய தேதி தான். ஒரு நல்ல தேதியில் நாம் ஒரு காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா, துவங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி தான் கிடைக்கும். அதில் சந்தேகத்துக்கு இடம் வேண்டாம். அதுதான் நாள் செய்வதை நல்லோர் செய்யார் என்பது. எண்களும் நமக்கு சாதகமானவை தான். நமக்கு சாதகமான ஒரு எண்ணை பயன்படுத்தி கொண்டால் அந்த செயல் வந்து நிச்சயமாக நீண்ட நாள் நீடித்து பயன் தரும். ஆகவே நல்ல ஒரு எண்ணத்தில், நல்ல ஒரு நோக்கத்தில் நான் அறிந்து வைத்துள்ள நல்ல செயல்பாடுகளை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் 6ஆம் தேதி பிறந்தவர்கள் 6, 9 இந்த எண்ணை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.